மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாதப் பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு முப்பத்தி ஐந்தாவது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம். விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்க்கடல் என்றருள்வாய் மதிவானுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. முப்பத்தி ஐந்தாவது பாடலிலே விதிகாணும் உடம்பை விடா வினையேன் கதிகான மலர்க்கடல் என்றருள்வாய் மதிவானுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே என்று பாடியிருக்கிறார்கள். இந்த பாடலினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், முருகா, பிறை சந்திரனைப் போல ஜொலித்துக் கொண்டிருக்கக்கூடியவன் நீ. வள்ளி பிராட்டியினுடைய புகழையும் வள்ளி பிராட்டியையும் எப்பொழுதும் புகழ்ந்து பாடிக்கொண்டு காதலோடு அவளை பாடி கழித்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானே, ஞானத்திலே திளைத்து கொண்டிருக்கக்கூடியவன் நீ அல்லவா? ஆனால் நீ எனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால், விதிகானும் உடம்பை விடா வினையேன், விதியினால் ஏற்படக்கூடிய இந்த உடம்பை விடாமல் அடியேன் தவித்துக் கொண்டிருக்கிறேனே முருகா, அந்த உடம்பை விட்டு உன்னை சரணாகதி அடைவதற்கு எனக்கு அருள் செய்வாயா என்று கேட்கிறாய். அருள் செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த உடலை விட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன வேண்டும்? அதையும் இந்த பாடலிலே அருமையாக சொல்லியிருக்கிறார். கந்தா, கதிகான உன்னுடைய அருளை பெற இந்த உடம்பை விட்டு நான் கதியடைய வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய மலர் பாதம் எனக்கு தேவை, உன்னுடைய பாதத்தின் அருள் எனக்கு வேண்டும் முருகா என்று சொல்கிறார். பொதுவாக வாழ்க்கையிலே மனிதனாக இருக்கக்கூடிய நாம் நாம் செய்த வினையின் பயனாக மீண்டும் மீண்டும் இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலே பிறக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? நல்வினையையும் செய்யக்கூடாது, தீவினையையும் செய்யக்கூடாது. நமக்கு உடனே ஒரு சந்தேகம் வரும், நல்லது செய்தால் நல்ல வாழ்க்கை அமையும் என்று சொல்வார்களே, நிச்சயம் அமையும். நல்ல விஷயம் செய்தால் நல்ல வாழ்க்கை நமக்கு அமையும். ஆனால் நாம் கேட்பது எந்த வாழ்க்கை?
இறைநிலையை அடையக்கூடிய வாழ்க்கை. அருணகிரிநாதர் சொல்கிறார், முருகா உன்னையே சரணாகதி அடையக்கூடிய அந்த வாழ்வு எனக்கு வேண்டும். அப்படி வேண்டும் என்று சொன்னால் எந்த விதமான வினையையும் செய்யாமல், நல்வினையையும் தீய வினையையும் செய்யாமல் நாம் வாழ வேண்டும். நமக்கு இந்த விதியை தருபவர் யார்? பிரம்மா. இந்த பிரம்மாதான் இந்த உலகத்திலே நாம் பிறக்கும் பொழுது நமக்கு விதியை எழுதி விடுகிறாரே, அந்த விதியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் ஒரு மரம் அந்த வித்திலே இருந்து மீண்டும் மரமாக முளைக்கிறது, மீண்டும் அந்த மரத்திலே இருந்து வித்து பூமியிலே விழுகிறது, மீண்டும் மீண்டும் அந்த சுழற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த சுழற்சியோடு மனிதன் நின்று விடாமல் அந்த சுழற்சியை நிறுத்தி பிறவா நிலையை அடையக்கூடிய ஒரு வரத்தை நீ தர வேண்டும். பொதுவாக சொல்வார்கள், சிவகதியை அடைந்தவருக்கு விதி ஒன்றும் செய்யாது என்று. பிரம்மனுடைய விதி சிவத்தை நம்பியவர்களை எதுவும் செய்து விடாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் சிவத்தினுடைய அருளிலே அகப்பட்டு கொண்டு விட்டார்கள். நீங்கள் சிவத்தினுடைய அருளிலே செல்ல வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? எந்த வினையையும் செய்யாமல் சும்மா இருக்க வேண்டும். சும்மா இருப்பது என்று சொன்னால் பல பாடல்களிலே சொல்லியிருக்கிறார்கள் அல்லவா? இந்த அருணகிரிநாத பெருமான் கந்தர் அனுபூதியிலே சொல்லியிருக்கிறார், சும்மா இரு சொல்லற என்றலுமே என்று. அந்த விஷயத்தை நாம் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் எந்த வினையையும் செய்யாமல் முருகனுடைய கந்தனை நினைத்து தியானத்திலே இருக்க வேண்டும். பொதுவாக மூச்சு பயிற்சி செய்யக்கூடியவர்களுக்கு சித்தம் அடங்கி அவர்கள் சித்தி நிலையை அடைந்து விடுவார்கள் என்பது வழக்கம். அந்த மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது எந்த விதமான ஒரு எண்ணமும் நம்முடைய மனதிலே இருக்காது. அந்த எண்ணத்தோடு இறைநிலையை அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நாம் வாழ வேண்டும். நம்முடைய விதியினால் ஏற்படக்கூடிய இந்த விஷயத்தை முருகனுடைய தனிப்பெரும் கருணையினாலே, அவனுடைய அருளாலே, அவனுடைய கதியை காணக்கூடிய வழியை நாம் அடைய வேண்டும் என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். அப்படி இந்த உடம்பை நாம் விட்டு அந்த சூட்சம நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன வேண்டும்? அதையும் அருணகிரிநாத பெருமான் சொல்கிறார். முருகா, உன்னுடைய மலர் பதம் இருக்கிறதல்லவா, அந்த பாதம் இருக்கிறதல்லவா, தாமரை போன்ற உன்னுடைய அந்த பாதம், அந்த பாதம் என்னுடைய தலையின் மீது பட்டது என்று சொன்னால் நிச்சயமாக எனக்கு மீண்டும் பிறவா வரம் கிடைத்து இந்த உடம்பை விடுத்து உன்னை சரணாகதி அடைய முடியும் என்பதை இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்றெழுதி விட்ட சிவஞானம் செத்து விட்டானோ என்றெல்லாம் பாடலிலே நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தலையிலே இதுதான் என்று எழுதி என்னை பிரம்மன் அணைத்தானே, இந்த உலகத்திலே என்னை வாழ்வதற்காக இந்த வாழ்க்கையை தந்திருக்கிறானே, நான் சிவனையே நினைத்து கொண்டிருக்கிறேனே, அவன் என்னை கதி அடைய, அவனுடைய பாதத்தை கதி கதியடைய எனக்கு அருள் செய்வான் என்று பலரும் பல ஞானிகளும் பாடல்களிலே சொல்லியிருக்கிறார்கள். அதைதான் அருணகிரிநாத பெருமான் இந்த பா இந்த பாடலிலே சொல்கிறார். முருகா, இந்த உடலை விடுத்து உன்னை அடையக்கூடிய அருளை நீ எனக்கு தர வேண்டும். வினையின் பயனாக ஏற்படக்கூடிய இந்த உடம்பை அழித்து உன்னுடைய பாதத்தை சரணாகதி அடைவதற்கு உன்னுடைய மலர் பதம் ஒன்று என்னுடைய தலையிலே பட்டால் போதும், மீண்டும் இந்த உலகத்திலே பிறவா நிலையை நான் அடைய முடியும் என்று இந்த பா இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாம் அனைவரும் சாதாரண மனிதர்களாக மீண்டும் மீண்டும் பிறக்காமல் முருகனுடைய பாதத்தை சரணாகதி அடைய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு வேண்டும், நம்மை போன்ற பாமர பக்தர்களுக்கு வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாடலை எல்லாம் அருணகிரிநாத பெருமான் தந்திருக்கிறார். ஆகையினாலே இந்த பாடலை பாராயணம் செய்து விதியினால் ஏற்படக்கூடிய இந்த உடம்பை முருகனின் பாத கதியினால் சரணாகதி அடைந்து இந்த உடம்பை விடுத்து முருகனின் பாதத்தை சரணாகதி அடைவோம். நன்றி, வணக்கம்.